அம்மா, ஜூஸ் காலியா போயிடுச்சு, கீழ போட்டுரு.
ஆமாண்டா, காலியாக போயிடுச்சு, கீழே வீசிடுறேன். அப்பாடா, போயிட்டான். டே எம்முடா எம்முடா, இங்கிட்டு வாடா. இல்லடா, டபிள்யூ தான்.
No, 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 no.
இல்ல, டபிள்யூ. ஏன்டா தண்ணியில போட்டியா? தண்ணியில போட்ட மாதிரி தான் இருக்கு.
这你别笑。
மீனு இங்க வா.
有人，
தீக்குச்சி பத்த மாட்டேங்குதுடா. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பத்துச்சு, இப்பதான் பத்த மாட்டேங்குது.
வேற ஒண்ணும் இல்லம்மா, மண்டையில மசாலா இல்ல. நான் தீக்குச்சிக்கு சொன்னேம்மா. அம்மா, ரொம்ப நேரமா ட்ரை பண்றேன், சீட்டை வெட்டவே முடியலம்மா.
சிசர் ட்ரை பண்ணு, சீக்கிரம் வெட்டும். என்னடா பண்ற?
நீ தானே சிசர் ட்ரை பண்ணா நல்லா வெட்டும்னு சொன்ன, அதான் சிசர் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அம்மா, என்ன தேடுற?
மசாலா பால் கேட்டேல்ல, அதான் சிக்கன் மசாலா போடவா குழம்பு மசாலா போடவான்னு பார்க்குறேன்.
கரம் மசாலா போடு.
ஆ, அது இருக்கே நிறையா போட்டுறேன்.
这你别笑。